அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் ஸ்ரீ சகோதரிகளுடைய இந்த காணொளி எதுக்காகனா, எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ் ஸ்ரீ சகோதரிகள் ஸ்ரீ சக்தி ஸ்ரீமதி அந்த பேஜை பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கள்கிட்ட வெளியாயிடுச்சு, திருடப்பட்டுருச்சு.
அப்பா அம்மா.
அது எப்படி வெளியானுச்சுன்னு தெரியல. நாங்களும் நண்பர்கள்ட்ட எல்லாம் கேட்டோம், அதை எப்படியாவது ரெக்கவர் பண்ண முடியுமான்னு கேட்டோம், முடியல. மேற்கொண்டு எல்லார்ட்டையுமே கேட்டு பார்த்தோம், வாய்ப்பு இல்லை.
அந்த அந்த பேஜ்ல இப்ப என்னன்னா, அவங்க தேவையில்லாத வீடியோக்கள், புகைப்படங்கள், அதாவது பார்க்கவே சகிக்கல அந்த மாதிரியான புகைப்படங்கள்லாம் வருது.
ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப
அதை ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க யாரும் அதை பின்தொடராதீங்க. ரெண்டாவது என்னன்னா, அவங்க ஏதாவது உதவின்னு சொல்லிட்டு அதுல போட்டாலும் யாரும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா அது எங்களோடது கிடையாது. தயவு செஞ்சு சொந்தங்களே இதை நம்புங்க. எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆனா எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
ஆமாம், குழந்தைகளுடைய எப்படின்னா ரசிகர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது ஏன் இப்படிலாம் பதிவு வருது, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவே நாங்கள்.
சொந்தங்கள் எல்லாத்துக்குமே இந்த பதிவை நாங்க போட்டுக்கிறோம். எல்லாரும் இதை பாருங்க. ரொம்ப நன்றி.
நன்றி உறவுகளே, நன்றி உறவுகளே.